அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் சஹாபிகளிடத்தில் அதிகம் அதிகம் தர்மம் செய்யுங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் என்று சொன்ன பொழுது எல்லா சஹாபிகளும் தங்களால் முடிந்த அளவு நிறைய பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் அமர்ந்த அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதோ ஒன்றை ஓதிக் கொண்டிருந்தார். அவருடைய உதடுகள் அசைந்து கொண்டிருந்தது. சஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்டாங்க, அபூ உமாமா என்ன ஓதிட்டு இருக்கீங்கன்னு கேட்ட உடனே அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், மக்கள் எல்லோரும் நிறைய தர்மம் செய்கின்றார்கள், என்னால் எதுவும் கொடுக்க முடியவில்லை, என்னிடத்தில் எதுவும் இல்லை, அதனால் நான் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற திருக்கலிமாவை நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் கொடுக்கின்ற தர்மங்களை விட இது சிறந்தது என்று சொன்னார்கள். தன்பிஹுல் காஃபிலீன் என்ற கிதாபில் அல்லாமா சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹ் நானூத்தி எட்டாவது பக்கத்தில் இந்த செய்தியை பதிவு செய்வார்கள். இந்த நிகழ்வில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர் ஒருவருடைய உள்ளம் என்னால் எதுவும் கொடுக்க முடியவில்லையே, என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று வருத்தப்படுகின்ற அந்த வேளையில் அவருடைய வருத்தத்தை நீக்குவதற்காக, அவர்களுக்கு ஒரு உற்சாகம், ஒரு மகிழ்ச்சி ஏற்படுவதற்காக சிறந்த ஒரு வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, தர்மம் கொடுக்க முடியாத, கொடுக்க வேண்டும் என்ற ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இது சுப செய்தியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நிறைய சதக்காக்கள் கொடுக்கின்ற நல்ல தௌஃபீக்கை தருவானாக. கொடுக்க முடியாத சூழலில் இது போன்ற திருக்கலிமாக்களை நாம் அதிகம் அதிகம் ஓதி அந்த நன்மை அடைவதற்கு எல்லாம் அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.